தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த சிவன் கோவிலின் முன்பு காதலர் தினத்தை முன்னிட்டு இயக்குனர் ஹரியின் சொந்த கிராமமான கச்சானாவிளையைச் சேர்ந்த காதல் ஜோடி திருமணம் செய்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் அருகே உள்ள இயக்குனர் ஹரியின் சொந்த கிராமமான கச்சனா விளையைச் சேர்ந்தவர் சதீஷ். இவர் சென்னையில் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகின்றார். இந்த நிலையில் குரும்பூர் அருகே உள்ள வாழ சுப்பிரமணியபுரம் கிராமத்தைச் சேர்ந்த வினிதா என்ற இளம்பெண் சென்னையில் தனியார் ஜவுளி கடையில் வேலை செய்து வருகின்றார். இருவரும் கடந்த இரண்டு வருடங்களாக காதல் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் காதலர் தினத்தன்று இருவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என முடிவு செய்து வீட்டில் காதல் செய்வதை கூறியவுடன் முதலில் எதிர்ப்பு தெரிவித்தாலும் பின்னர் இருவீட்டு சம்மதத்துடன் தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த சிவன் கோவிலின் முன்பு மணமகன் சதீஷ் மணமகள் வினிதாவுக்கு மஞ்சள் கயிறு தாலியை கட்டி திருமணம் செய்து கொண்டனர். அப்பொழுது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மலர் தூவி வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து சொந்த கிராமத்திற்கு புறப்பட்டுச் சென்றனர். இரண்டு வருடமாக காதலித்த தனது காதலியை காதலர் தினத்தன்று மனைவியாக கரம் பிடித்தது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக மணமகன் சதீஷ் தெரிவித்துள்ளார்.
ரெண்டு வருஷம் லவ் பண்ணோம். வீட்டில் வந்து கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதனால் வீட்டில் ரெண்டு வீட்லேயும் பேசி முடிவு பண்ணி இன்றைக்கி காதலர் தினம் அன்றைக்கில கல்யாணம் முடிச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேம் வந்து சதீஷு, ஒய்ஃப் பேர் வந்து வினிதா, ஊர் வந்து கச்சனாவளம்.
இன்னைக்கு காதலர் தினத்துல கல்யாணம் முடிச்சிருக்கீங்களா, இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.